ஆ ஹலோ, ஏங்க போனஸ் வேணும்னு சொன்னி இன்னும் வந்த மாடில்ல, நாளை காலையில வாங்கிக்கிட்டீங்களா? ஆ
ஏங்க போன்ல பேசிட்டு கிடக்காத.
சரி, அப்ப சீக்கிரம் வாங்க. எப்பவுமே கூப்பிட்டுட்டு இருக்கேன், உங்க சைட்ல தான் ஒருத்தர் இன்னும் வாங்க வரல.
ஏன் இவ்வளவு கோபம்?
ஆ ஓகே. என்ன ராணியா ஒரே சிரிப்பா இருக்குது?
மாதிரி அழுதுதான் இருக்கணும். ஏங்க நாலு சேலை எடுத்திருக்கேன்.
நாலு எடுத்தியா? உனக்கா? அங்க பீரோ புல்லா அடுக்கி வச்சிருக்கா மாதிரி என்னத்துக்கு எடுத்தா?
ஏங்க எனக்கு எடுக்கல, எனக்கு ஒண்ணே ஒண்ணுதான். எங்க அம்மைக்கு, மைனிக்கு மாதிரி தங்கச்சிக்கு ஒண்ணு.
ஓ சரி சரி, எங்க வரணும் கொண்டு வாங்க.
அரியல பாக்கிறதுக்கு அங்க கட்டில் எடுத்து வச்சிருக்கேங்க, வாங்க.
இன்னொரு ரெண்டே போன் பேசணும், பேசிட்டு வரட்டா?
எதுக்கு எல்லாத்தையும் கிடந்து போன் அடிச்சு ஏசிட்டு கிடக்குறிய?
போனஸ் கொடுக்கணும் ராணி நம்மகிட்ட வேலை செய்வளுக்கு, அதுக்கு போனஸ் கையில வச்சுக்கிட்டு வர கூப்பிட்டு இருக்கேன், அதுக்கு வரமாட்டேன் கோபத்துக்கு வாங்குறதுக்கு.
ஏன் வேண்டாமாமோ?
ஏன்டான்ல ஒண்ணும் கிடையாது, நிறைய இடத்துல சுத்திட்டு கடைசியா பொறுமையா வரலன்னு அண்ணி ஒண்ணும் சொல்ல மாட்டாவன்னு பிந்தி வராது.
உங்களை அப்ப அவையில எல்லாரும் புரிஞ்சு வச்சுக்கிட்டாவ.
ஆமா, என்ன பார்த்தா எல்லாருக்கும் இலக்காரமா தான் இருக்கு.
சரி சரி விடுங்க விடுங்க. ம் கட்டில வந்து படுக்கலாம்னு பார்த்தா சீலை விரிச்சு போட்டிருக்காம. என்ன நாள் இருக்குது? ஏம்மா? ஓ என்னம்மா நாலு சீலை எடுத்திருக்கா? ஏடி எனக்கு ஒண்ணு நாலு எடுக்கல, எனக்கு ஒண்ணுதான் மக்கா. மாறி ஒண்ணு உங்க அத்தைக்கு, ஒண்ணு உங்க சித்திக்கு, ஒண்ணு உங்க பாட்டிக்கு. எப்ப கொண்டுமா கொடுப்பா? நாளைக்கு போய் கொடுத்துட்டு வந்துட வேண்டியதான் டி. அவி அதுக்குள்ள பிளவுஸ் எல்லாம் தச்சு போட்டுடுவாங்களா? வசந்திட்டு இன்னைக்கு ராத்திரி கொடுத்துருவோம் பாத்துக்க. அவ ராத்திரிக்குள்ள தச்சு தந்துருவா. எல்லாருக்குள்ள அளவு பிளவுஸ் நம்மகிட்ட இருக்குல. சித்தி சும்மா இங்கதான் கொண்டு கொடுப்பா. பாட்டிக்கு மிந்தி தச்சு கொடுத்துருக்கோம்ல. மாறி எங்க மைனிக்கு பாத்துக்கிடலாம். அவிட்ட அளவு கேட்டா சொல்லுவாவ. சரி சரி, எவ்வளவு எல்லாம்? எல்லாம் சேர்த்து ஒரே ஒன்பதாயிரம் போல வந்து வித்துக்க. ஏ எம்மா ஒன்பதாயிரமா? எம்மா அவ்வளவுக்கு ரூபா இருக்காமா உன்ட்ட? எங்களுக்கெல்லாம் எடுக்கணும்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேல எடுக்கப்படாதும்பா. இப்ப என்னம்மா ஒன்பதாயிரம் பத்தாயிரம் சொல்லியா? ஏடி ஒரு துணியை நான் இப்ப எடுத்தேன், நாலு சீலை எடுத்திருக்கோம்ல. ஏம்மா அப்படியே ஆயிரம் ரூபா வச்சு கணக்கு பார்த்தா நாலாயிரம் தானே வரும். அது எப்படிம்மா ஒன்பதாயிரம் வரும்? ஏடி உங்க அத்தைக்கு நல்ல விலை கூடதான் எடுத்து கொடுக்காண்டாமா? சும்மா அவிய கடைக்கு போனா பதினஞ்சாயிரத்துக்கு கீழே வாங்க மாட்டாவ. ஆனா இருக்கிறதுலே கூடதை பார்த்து நாலாயிரம் ரூபாய்க்குள்ளதான் எடுத்து நிறுத்துக்க. இதுல எந்த பட்டுமா அது? நீ கண்டுபிடி. கண்டுபிடிக்கணுமா? ம் இது இல்ல தப்பு. அந்த பச்சை கலர் பத்துக்க. எது இதா? ஆமா ஆமா. ஏம்மா இத பார்த்தா நாலாயிரம் ரூபாய் மாதிரியே இல்லையேம்மா. பார்க்க ரொம்ப சிம்பிளா இருக்கும், நாலாயிரம் சொல்லியா? ஏடி அந்த ஜிகு ஜிகுன்னு இருந்தா மட்டும் போதாது, அந்த பட்டு குவாலிட்டியை பார்த்து தான் விலை போடுவாவ. அது கொஞ்சம் நல்லா இருக்கு பாரு, தொட்டு பாரு. எனக்கு குவாலிட்டி எல்லாம் பார்க்க தெரியாதுமா, பார்க்க சூப்பரா இருக்கணும். சரி அம்மைக்குள்ளது எதுன்னு கண்டுபிடிமாக்கா. உங்களுக்குள்ளதா? இத வச்சிருவோம். ம் என்னம்மா சோப்பே கண்ணுல மாட்டல? இந்த தடவை அம்மா சோப்பு எடுக்கல டி. ஆமா வேற எதா இருக்கும்? எம்மா இந்த ப்ளூ?
ஆமாட்டி கரெக்ட். எப்படி மக்கா கண்டுபிடிச்சா? ஏமா சோப்பு கடத்த உனக்கு பிடிச்சது இந்த வானொலியில தானே சொல்லிருக்கணும். ஆமா தெரியும்.
எடுத்த துணியெல்லாம் எங்க இருக்கு ராணி? காணி.
இங்க பாருங்கப்ப, அம்மா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு துணி எடுத்திருக்கா. ஏங்க நாலு பேருக்கு துணி எடுத்திருக்கேன், இதுல என்ன தப்பு இருக்குது? இவ சொல்லிதெல்லாம் கேட்காதுங்க. ஆமாப்பா கேட்காதுங்க. எனக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு வேணும் துணி. நாளைக்கு கூட்டிட்டு போய் நீங்க எடுத்து தரணும். ஏடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போதும். என்ன உங்களுக்கு மட்டும் நாலாயிரம்? ஏடி நான் எடுத்தது ஆயிரத்தி எண்ணூறு தம்பி. நாலாயிரம்லாம் கிடையாது. உங்க அத்தைக்கு எடுத்தது அவ்வளவு வேலை. இது ஒரு லூசா இருக்குது. அதெல்லாம் எனக்கு தெரியாதுமே. எனக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு வேணும்.
எப்ப மக்கா போலாம் கடைக்கு?
இப்ப நாளைக்கு காலையிலேயே கூட்டிட்டு போங்கப்பா. காலையில ஒரு எட்டு மணி போலயே நம்ம பரட்டு போயிருவோம். மாறி மத்தியானம் வெளியே சாப்பிட்டுக்கிடலாம். ஆ தொலியை உரிச்சு போடுவேன். ஏங்க இப்படி எல்லாம் பழக்காதீங்க. வெளியெல்லாம் சாப்பிட்டு இவ்வளவுக்கு மத்தி வாய் கொழுப்பு அதிகமாகி போயிடும்.
சரி, ஒரு நாள் தானே கேட்கால்வ.
மாறி கொஞ்சம் பட்டாசுலாம் வாங்கிட்டு வருவோம். ஏட்டி நாளைக்கு தானே எல்லா பலகாரமும் செய்ய போறோம். இப்படி கிடந்து வெளியே போயிட்டா எனக்கு யார் ஒத்தாசியா இருப்பா? ஏம்மா அது உங்க தோழி மாதிரி நாலு பேர் இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து செய்யுங்க. நாங்க என்னத்துக்கு?
அதானே ஏம்மா, நாளைக்கு நாங்க துணி எடுக்க போயிருவோம்.
ஏட்டி துணி எடுக்க போகாதீங்கன்னு நான் சொல்ல வரல. நாங்க பலகாரம் செய்யணும்ல, நாளை கழிச்சு போகலாம். ஆ ஞாயிற்றுக்கிழமை போய் இருந்துக்கிட்டு மாதிரி கொஞ்சம் டக்கு பிடிக்கணும் ஏதாவது ஒண்ணுனா யார்ட்ட கொண்டு கொடுக்கறதுக்கு அந்த நேரம் வசந்தியத்தை ஒண்ணும் செஞ்சு தர மாட்டாங்க. கடைசி நேரத்துல கொண்டு கொடுத்தா.
ராணி, பிள்ளைகள் விளக்க முன்ன நீ எடுத்துட்டா மாதிரி பிள்ளைகள் எடுக்க கூடாதுங்க. அந்த பிள்ளைகளுக்கும் ஆசையா தானே இருக்கும்.
சரி போங்க, நாளைக்கு போய் எடுத்து கொடுத்துட்டு வாங்க.
நாளைக்கு போவோம் மக்களே, நாங்க அப்படியே வெளியே சாப்பிட்டுக்கிடுவோம். நீ ஒண்ணும் செய்யாண்டா, நீ பலகாரம் சுடிய வேலையை பாரு.
ஆ ஆட்டு ஆட்டு. ஏடி நீ எங்க இருந்து திடீர்னு சாடி வாரா? குளிக்க போனியோ?
ஆமாம்மா, மேல கழுவிட்டு வந்தேன்.
சரி சரி, எல்லாரும் படுத்து உறங்கட்டி. ஏமா படுக்கதான் வந்தேன். கட்டில இப்படி சீலை விரிச்சு போட்டு வச்சிருக்கா மாதிரி எப்படி படுக்கிறதுக்கு? நான் எடுத்துட்டியம்மா. ஏம்மா ஒரு நிம்மதி இல்லம்மா. கொஞ்ச நேரம் இந்த சீலை கிடக்கூடாதான் பாட்டு இல்ல. எங்க அப்பா என் கல்யாணத்தோட வாங்கிட்டு வந்த கட்டில இப்ப எனக்கு உரிமை இல்ல. இப்படியே இருக்கும் பிள்ளைகளு. அது எங்க தாத்தாம, எங்களுக்கு தான் முதல் உரிமை. ஆமா சொல்லுமக்கா. எனி உன் பிள்ளையில வந்து உங்க பையன் பார்த்து இது எனக்கு தான் முதல் உரிமைன்னு சொல்ல நல்லா சிரிச்சிட்டு இருக்கேட்டு. ஆ அதெல்லாம் முடியாது. எங்க பையனை நான் விட்டு கொடுக்க மாட்டேனே. நல்ல கதையா இருக்குதே. மாறி அதே மாதிரி தானே எனக்கு இருக்கும். எங்க பையன் நீ தான் முதல் உரிமைங்க. அதெல்லாம் அப்படிதாமே.
சரி, சண்டை போடாதுங்க, போய் படுங்கம்மா எல்லாரும்.
போறேன் போறேன். சீலையை தூக்கிட்டே போறத பாருங்கப்ப. ஏடி அங்க கொண்டு அந்த பீரோல வைக்க போறோம் டி.
சரி மக்கா, ரெண்டு பேரும் படுத்து உறங்குங்க.
இப்ப அம்மா எப்பவுமே இவ்வளவு ரூபா போட்டு சீலெல்லாம் எடுக்க மாட்டாங்கல்லப்ப. இந்த வருஷம் தான் இப்படி எடுத்திருக்கா புத்தியலா?
ஆமா, அந்த ஹோட்டல் தொடங்கின பிறகு அம்மா மூஞ்சில இவ்வளவு சந்தோஷம் இருக்கு.
ஆமா மக்கா, நானும் கவனிச்சேன். முந்தியெல்லாம் நான் ரூபா கொடுத்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு எடுக்கனாலே அப்படி யோசிப்பா. இப்ப அவ சம்பாதிக்கா பத்தியா, அதனால அவ சந்தோஷமா செலவு பண்ணியா. எல்லா பெண்களும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கையில கொஞ்சம் ரூபா வச்சுக்கிட நம்மத்துக்க. ஏதாவது அவிய தேவைக்காது இப்படி பண்ணுனா சந்தோஷமா இருக்கும் பத்தியா. இப்ப அவ கையில இருக்க போய் எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கா. இதுக்கு முன்னாடி எந்த வருஷமாவது இப்படி எடுத்து கொடுத்துருக்காளா?
ஆமாப்பா, எடுத்தே கொடுத்தது இல்ல. ஆனா அவைகளுக்குள்ள மனசுக்குள்ள வருத்தம் இருந்துட்டு தான் இருந்திருக்கு பத்தியலா. எங்க அம்மைக்கு எடுத்து கொடுக்க முடியலையே, தங்கச்சிக்கு எடுத்து கொடுக்க முடியலையேன்னு யோசிச்சிருப்பாவல்ல. இந்த வருஷம் சந்தோஷமா எல்லாருக்கும் எடுத்தாச்சு.
ஆமா, ஆனா என்கிட்ட கேட்கவும் மாட்டா. கேட்டா கொடுக்கதான் செய்வேன். ஆனா நான் என்ன நினைப்பேன்னு நினைச்சிருப்பாளா இருக்கும்.
ஆமாப்பா, இதுனா யார்ட்டையும் கேட்காம அவையிலே செலவு பண்ணலாம் பத்தியல.
ம் ஆமா ஆமா, நல்ல விஷயம் தானே, பண்ணட்டு.
சரிப்பா, பாய், குட் நைட்.
ஆ சரி மக்கா, படுத்துக்கிடுங்க. எனக்கு இந்த போனஸ் வாங்க ரெண்டு மூணு பேர் வருவோம் ஆபத்துக்கு வீட்டுக்கு. எல்லாருக்கும் கணக்கு முடிச்சு கொடுக்கணும்.
சரிப்பா பாருங்க, பாய்.
ஆட்டு ஆட்டு.
எடி, நாளைக்கு நம்ம துணி எடுக்க போறோம். நீ என்ன துணி எடுக்க போற?
நோ ஐடியா, நாளைக்கு கடையில போய் பார்க்கலாம்.
சரி சரி.
நீ ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா?
எனக்கும் தெரியல பத்துக்கா, புது கலெக்ஷன்ஸ் ஏதாவது நிறைய வந்துட்டுனா புது மாடலா இருக்கலாம்.
ஆ சரிடி, தலையணி எடுத்துட்டு வரேன்.
சின்ன சின்ன மின்னுங்கள் எத்தனை வரலி கண்ணனுக்கு, பூவரசு பூத்த கண்ண கண்ணையா சின்ன செல்லனுக்கு. ம் முள்ளு முறுக்கு, மரிச்சுத்து முறுக்கு, ஓமப்படி, அதிரசம், மைசூர் பாக்கு, பூந்தி, மாறி ஒண்ணு சொன்னாள்வல, குலாப் ஜாமும். ஆமாதான், முதல்ல முறுக்கு கணக்கு போட்டுருவோம். அதுக்கு என்னென்ன தேவை? அரிசி மாவு வேணும், மாறி என்னது உளுந்து வேணும், மாதிரி பொரிகடலை மாவு, வேற என்ன? ஒரு இருநூத்தி ஐம்பது வச்சு போடுவோமா? ஒரு வீட்டுக்கு ஐம்பதுன்னு எடுத்துக்கிடலாம். அஞ்சு பேர் இருக்கோம், ஆளுக்கு ஐம்பது ஐம்பது முறுக்கு. ஆமா, அப்படியே கணக்கு எழுதுவோம்.
ராணிமா
ஓ, இன்னும் தூங்கலையா நீங்க?
தூங்கிட்டு தான் இருந்தேன். தண்ணி குடிக்கலான்னு அடுக்கலைக்குள்ள வந்தா நீ இங்க உருட்டிட்டு கிடக்கா. ஹால்ல லைட் எரிவேன்னு வந்து பார்த்தேன், உறக்க வரலையா? என்ன எழுதிட்டு இருக்கா?
எங்க நாளைக்கு பலகாரம்லாம் செய்யறதுக்கு யாரு எவ்வளவு எவ்வளவு தரணும், எவ்வளவு எவ்வளவு ஆகும் எல்லாம் எழுதிட்டு இருக்கேன் கணக்கு.
மணி பதினொன்னு ஆக போகுது. இந்த நேரம் இப்படி முழிச்சிருந்தானா நாளைக்கு எப்படி நீ வேலை செஞ்சுக்கிடுவா?
எங்க என்னைக்குமா தீபாவளி நேரம் இப்படி சந்தோஷமா இருந்து எழுதியதெல்லாம் நல்லா தான் இருக்குது. நீங்க போய் படுங்க, வாரேன்.
நீ இப்ப செய்யறது தப்புன்னு சொல்லலாமா? எல்லாருக்கும் ஆளுக்கு ஒவ்வொன்னு பிரிச்சு கொடுத்தான் வை, எவ்வளவு ஈஸியா இருக்கும். நீ ஒரு பலகாரத்துக்கு கணக்கு போடலாம், இன்னொரு ஆள் இன்னொன்னுக்கு கணக்கு போடலாம். இது மாதிரி கூட ரெண்டு இருக்கிறத ஆளு ஒண்ணுக்கு பிரிச்சுக்கிட வேண்டியதுதான். மொத்தம் ஏழு வகையா செய்ய புரிய.
ஆமாங்க.
அதை பிரிச்சு செஞ்சா என்னமா?
சரி விடுங்க, அடுத்த வருஷம் நம்ம அப்படி பண்ணிடலாம். நான் தான் எல்லாம் எழுதியேன்னு சொல்லி நான் இது பண்ணிக்கிட்டேன்.
நேரு நம்ம பண்ண வேண்டியதுதான். அதுக்குன்னு நம்ம உடம்பையும் கெடுத்துட்டு தூக்கத்தை கெடுத்துட்டு இப்படி பண்ணணும்னு ஒரு அவசியமும் இல்ல. வேற எல்லாவளும் அழகா கடந்து உறங்கியாள்வ. ஏன் பொண்டாட்டி மட்டும் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பாக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்காதா?
கஷ்டம்லாம் படலங்க.
சரி, ஆனாலும் நீ எழுது, நான் வாரேன்.
எங்க போறிய?
நான் வாரேன்.
எங்க போறவ? போன் எடுத்து எதுவும் ஏச போறாவளோ? சே சே, அப்படி எல்லாம் செய்ய மாட்டாவ. அடுத்த கணக்கு போடுவோம். குலாப் ஜாமுக்கு என்னென்ன வாங்கணும்? குலாப் ஜாம் மாவு பாக்கெட்டே வாங்கிடுவோம். ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு இருக்கும்ல, அதுல ஒரு ஏழு பாக்கெட் வேணும்.
ராணி,
என்னதுங்க செஞ்சு எடுத்துட்டு வந்திய?
என்ன கடுங்காப்பி போட்டிருக்கேன்.
என்ன பாசம்! குடுங்க குடுங்க.
என்ன?
நீங்களும் அதுல உட்காருங்க.
ஆ சரிம்மா. ஆமா, இவ்வளவு வாங்கணும்னு முடிவெடுத்திருக்கிறீல, காலையில யார் போய் வாங்க போறா?
நாங்க தாங்க எல்லாரும் சேர்ந்து போய் வாங்கிட்டு வரலாம்னு இருக்கோம்.
வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் எல்லாம் செஞ்சு மாறி பலகாரம் சுடணுமா?
எம்மா ஒரு நேரம் ஆயிருமாமா.
வேற என்னங்க செய்ய முடியும்?
ஒண்ணு பண்ணுவோம், நீ லிஸ்ட் போட்டுத்தா, காலையில நான் போய் வாங்கிட்டு வரேன்.
எங்க ஒத்தையில எல்லாம் போய் வாங்க முடியாது.
தங்க வண்டியை கூட்டிட்டு போறேன்.
அந்த அண்ணே வருவாங்களாங்க. அவிகளுக்கு தோட்டத்துல வேலையில கிடக்கும்ல, பூ பறிப்பாவ.
அவன் கூப்பிட்டா வருவாமா. இப்பதான் தோட்டத்துல ஆள் போட்டாவல்ல, சும்மா தான் வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பான், தண்ணி பாய்ச்சிட்டு. சும்மா போயிட்டு ஒரு மணி நேரத்துல வந்துடலாமே.
மாதிரி இவ்வளவு வேற அடம் பிடிச்சிட்டு கிடப்பாள்வல எங்களை கூட்டிட்டு போகணுன்ட்டு.
அது வந்து கூட்டிட்டு போய்கிடலாம், ஒரு ஒன்பது மணி போல வந்துடலாம்ல.
அப்ப சரிங்க, நீங்க வாங்கிட்டு வந்துருவீங்களா?
ஆ சரிம்மா.
சரி சீக்கிரம் இதை குடிச்சிட்டு கணக்கு போடி.
சூடு ஆறு மணி குடி.
எப்பா என்ன இனிப்பள்ளி போட்டிருக்கிறியே?
எனக்கு நல்லா இனிப்பா குடிச்சா தானே பிடிக்கும், அதே மாதிரி போட்டேன்.
ஏங்க கொஞ்சம் இனிப்ப குறைச்சு பழகுங்க, வயசாகல, நாற்பத்தி ஏழு வயசு ஆயாச்சு.
இனிப்பை குறைச்சா குடிச்ச மாதிரியே இல்ல ராணி, அதான் கொஞ்சம் கூட கூட போட்டு குடிக்க பாத்துக்க.
ஆனா அது நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன், கொஞ்சம் குறைக்க பாருங்க.
சரி சரி, குடி குடி.
அரிசியை நனைய போட்டு காயையும் வச்சாச்சு எடுத்து. ஒருத்தையும் வரமாட்டக்கால்வ, எல்லாம் கடந்து உறங்குவோமா. நேத்தே சொன்னேன் காலையில ஏழு மணிக்கு வந்துருங்கன்னு, ஒரு ஆளையும் காணையில. ஏ வசந்தி, ஆ உங்க அம்மா எங்க? எங்க அம்மா உறங்கியவ, இன்னும் எந்திரிக்கல. எனக்கு ஒரு காபி கூட போட்டு தரல. நீ எத்தனை மணிக்கு மக்கா எந்திரிச்சா? நான் ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எங்க அம்மா தான் எந்திரிக்கவே மாட்டேங்காவ. பிள்ளை காபி வேணுமா மக்களே? அத்தை டீ போட்டு வச்சிருக்கேன், குடிக்கிறியா? இன்னும் அக்கா மாரெல்லாம் ஒருத்தியிலும் எந்திக்கல, அந்த அளவா இருக்குது. சூடு பண்ணி தரட்டாமல? ஆ சரி, வா வீட்டுக்குள்ள வா. ஆ வாரேன். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் உங்க அம்மையை மட்டும் எழுப்பிட்டு வந்துருமோல. அவ வெளியே உருண்டு பரண்டு வரதுக்குள்ள நீ காப்பி குடிச்சிடலாம். ஆ நான் எழுப்பிட்டு வரேன். போ போ. ஐயோ இவ்வளவு வேற அனுப்பிட்டேன்னு இப்ப நான் என்ன நீ உள்ள போவ? இந்த அரசியல் வேலை காக்கா வந்து சாப்பிடக்கூடாத. இந்த உமா பிள்ளையும் காணையில, அவளான ஒண்ணும் சொல்லவும் முடியாது. சின்ன பிள்ளைய வச்சிருக்கா கையில. அவன் உறங்கிய நேரம் தான் இவளும் சொத்தால படுக்க முடியும். என்ன செய்ய? ராணிக்கா எம்மா வந்துட்டியா? வா வா. யாராவது வரமாட்டாவலன்னு தான் தேடிட்டு இருந்தேன். அப்படியாக்க பச்சரிசியில எடுத்து காய வச்சாச்சா? ஆமாமா, காய வச்சு இனி அரைக்கணும், வேலை கிடக்கும்ல. ஆமா ஆமா. ஏக்க உள்ள போனா போங்க, நான் பாத்துக்கிறேன். ஆ சரிம்மா. இந்த சியானா வந்து காப்பி கேட்டா பாத்துக்க, சொத்தால உள்ள இருந்து எடுத்துட்டு வந்துறேன் என்ன? ஆ போயிட்டு வாங்கக்கா. எம்மா எம்மா எந்திரிங்கம்மா, ராணியத்தை கூப்பிடியவ. என்னடி வேணும்? எம்மா ராணியத்தை கூப்பிடாவ. எதுக்கு? ஏதோ பலகாரம்லாம் செய்யணுமாம்லாமா, காலையில வர சொன்னாங்களா? இவியலோட பெரிய ஓத்திரமா விடிய காலமே எந்திரிச்சு இருந்துகிட்டு. மணி எத்தனை டி? மணி ஏழரை ஆகுமா. ஏழரை ஆயிட்டோ? ஏடி அம்மா ராத்திரி எல்லாம் முழிச்சு கிடந்து துணி தச்ச மத்தியா, கொஞ்சம் அலுப்பா இருக்கு பாத்துக்க, படுத்துட்டு வரேன். ராணி திட்ட என்ன வந்துருவாங்களான்னு மட்டும் சொல்லு, படுத்திருக்காவன்னு சொல்லிடாத. அப்ப நீங்க தூங்க தான் போறீங்களா? இது வாரம் டி, ஒரு அஞ்சே நிமிஷம். நீ அவகிட்ட சொல்லு, அம்மா எந்திரிச்சிட்டாவ என்ன வந்துருவாங்கன்னு மட்டும் சொல்லு. ஆ சரி. ஏப்பா ராத்திரி ஒரு மணிக்கு தான் உறங்கியிருக்கேன், உறங்கின மாதிரியே இல்ல. கடைசி நேரத்துல அவ்வளவு வேற துணியை கொண்டு தந்துட்டு நாளைக்கு தான் சொன்னா நான் என்ன செய்ய முடியும்? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே துணி எடுத்து தைக்க வேண்டியதானே பிளவுஸ் எல்லாம். படுப்போம்.
ராணியத்தே. ஓ, உங்க அம்மா எழுப்புனியா? ஆ, எழுப்புனேன். ஆனா அவ எந்திரிக்க மாட்டேங்காவ. படுத்துக்கிட்டே ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லியாவ. ராத்திரி ஃபுல்லா இருந்து துணி தச்சாவலாம். அப்படியே மக்கா? சரி, அப்ப பொறுமையா வரட்டு. லட்சுமி வந்துட்டால போதும். ஆ, ஆனா உங்ககிட்ட இப்படி சொல்ல கூடாதுன்னு சொன்னாவ. அம்மா இப்ப வந்துருவாவன்னு மட்டும் சொல்ல சொன்னாவ. நீங்க கேட்டாதுங்கன்னு. இதுதான் சின்ன பிள்ளைன்னு சொல்லியது. உண்மையை சொல்லிக்கிட்டே சொல்லியது பாரு. அத்தை ஒண்ணும் கேட்க மாட்டேன் மக்கா. என்ன குடி. ஆ, thank you. இதுல இருந்து குடினே. ஆ, வெளிய போய் பார்த்துட்டு வரேன். லட்சுமியே டீ குடிச்சியா? ஆ, குடிச்சிட்டு தாங்க வந்தேன். காலையில எல்லாம் எந்திரிச்சோன்னு அதை குடிக்காட்ட நம்மளுக்கு நாளே விடியாத. நான் தான் நாலு மணிக்கே எந்திரிச்சிருவோம்லாக்க. காப்பி வச்சு குடிச்சிட்டு மாறி இந்த மாட்டுகளுக்கெல்லாம் பாலை கறந்துக்கிட்டு ஊத்திக்கிட்டு வந்தாச்சு சொசைட்டில போய். அப்படியாம்மா? ஆமாக்கா, பச்சரிசி காலையிலேயே காய வச்சிட்டீல? ஆமா லட்சுமி, இப்பமெல்லாம் மழை பெய்ய பத்தி அடிக்கடி தூரிட்டே கிடக்குது. மாதிரி காயமா என்னதான் இப்ப லேசா வெயில் அடிச்ச மாதிரி இருந்துச்சா, அந்தால கொண்டு வந்து நனைய போட்டு தேம்புதுக்க. நல்லா காஞ்ச மாதிரி இருக்குவாக்கா. ஆமா, ஒரு அரை மணி நேரம் மேலே இருக்கும் பாத்துக்க. அப்ப போதும், அரைச்சிருவோமா? ஆ, பெரிய மிக்ஸில போட்டு அரைச்சிருவோம். ஏக்கா, மிக்ஸில எல்லாம் போட்டு அரைக்காண்டா, மிக்ஸி வீணா போயிரும். இந்த மாவு மில்ல அடுத்த தெருல தானே இருக்குது, நான் கொண்டு கொடுத்துட்டு வரேன். மிக்ஸில போட்டு அரைச்சோன்னு வைங்கக்கா, அந்த சூட்டுக்கு ரொம்ப இதாகி போயிருங்க மிக்ஸி. சரி, அரையும் படாதுல, முறுக்குக்கு சொன்னா பக்குவமா அரைச்சு தருவாவ. அப்படியே சொல்லி அப்ப அங்கேயே கொடுத்துருவோமா? ஆமாக்கா, அதுதான் கரெக்ட். சரி, அப்ப ஒண்ணு பண்ணு, ஒரு பக்கெட் எடுத்துட்டு வரேன். இதெல்லாம் அதுல போட்டு நீ கொண்டு போ. நான் மீதி உள்ளதெல்லாம் கொஞ்சம் வறுத்து வைக்கேன். உளுந்து வேணும்ல? ஆமா ஆமா, நீங்க வேற வேலையை பாருங்க, இத கொண்டு அரைச்சிட்டு வந்துறேன். நான் பக்கெட் எடுத்துட்டு வரேன்.
ஹலோ,
ஏம்மா நீயா? வா வா.
என்னக்கா பயந்துட்டீல?
ஆமா, பின்னாடி வந்து ஹலோ அப்படின்னு யாரோ நினைச்சிட்டேன். உன் சத்த மாதிரியே இல்லடி.
எப்பங்க வந்திய?
இப்ப நான் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும் பாத்துக்க.
வேற யாரும் வரலையோ? நான் எல்லாரும் வந்து செஞ்சுட்டு கிடப்பிய, வாங்கு வாங்க நாளுக்கு ஒரு வேலையை, நம்ம தான் லேட்டா வரோம்னு நினைச்சிட்டு ஓடியாரேன்.
இவளை பத்தி உனக்கு தெரியாதா? உமாவாவது விட்டுறலாம், அந்த வசந்திய பாரு, பக்கத்து வீட்ல இருந்தே வெளியே வர மாட்டாக்கா.
ராணியக்கா எங்க?
இன்னொரு பக்கெட் எடுக்க போனா பாத்துக்க.
அரிசியெல்லாம் காய வச்சாச்சோ?
ஆமாமா, அரைக்க போறேன்.
ஏக்கா எல்லாரும் சேர்ந்து தானக்கா போய் வாங்கணும் எல்லா பொருளும் சொல்லியிருந்து.
சொல்லியிருந்துமா, கடைசியில பிளான்லாம் மாறியாச்சு பாத்துக்க. ராத்திரியே சந்தியலுக்கு அப்பாவும் பூமாரிக்கு அப்பாவும் போயிருக்காவ பாத்துக்க.
ஏன் யார் போனவ மாதிரி?
ராணியக்கா எல்லாம் லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டாவ. சின்ன பொண்ணு.
ஏக்கா வேலையெல்லாம் கடகடன் தொடங்கியாச்சு போலயே.
ஆமா ஆமா, இப்ப தொடங்கினாதாம்மா இருட்டுறதுக்குள்ள முடிக்க முடியும்.
ஆமாக்கா, நான் என்ன செய்யணும்?
இப்போதைக்கு உனக்கு ஒரு வேலையும் இல்ல சின்ன பொண்ணு. ஜாமானம்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வேலை இருக்குது. ஏக்கா, முதல்ல முறுக்க சுட்டதுக்கு அப்புறமா அடுத்து என்னதுக்கா செய்யணும்? அடுத்த ஓமப்படி செஞ்சிருவோமா? ஆட்டு, அது கொஞ்சம் ஈஸி தானே. ஆமா லட்சுமியா, அள்ளி பக்கெட்ல போடுவோம். ஏக்கா, நீங்க ஒரு பக்கம் பிடிங்க, நான் ஒரு பக்கம் பிடிக்கேன். சின்ன பொண்ணு பக்கெட் பிடி, அப்படியே உள்ள தட்டிடலாங்க. கைய வச்சு எடுத்து போட்டு கிடந்தீங்கன்னா நேரம் ஆகும்ல. ஆமா, அதுவும் சரிதான். எங்க மவன் உறங்கிட்டு இருக்கான், கொஞ்சம் பாத்துக்கிடுங்க. அங்க போய் ஏதாவது வேலை செய்யணும்னா செஞ்சுட்டு வரேன். முழிச்சாம்னா மட்டும் என்னை வந்து கூப்பிடுங்க லேசா.
ஆ முழிச்சாலும் நான் பாத்துக்கிட்டேமா, நீ போ.
அவ்வளோ நல்ல வீலா நீங்க?
ஏம்மா பார்த்தாலும் தப்பு பார்க்கலனாலும் தப்பாமா அவனையே கூப்பிடியேன். சரி இன்னைக்கு வீட்டுல தானே இருப்போம், பிள்ளைய பாத்துக்கிடலாம்னு நினைச்சேன்.
சரி சரி பாத்துக்கிடுங்க. ஒரு எட்டரைக்கு வந்து ஏதாவது செஞ்சு தரேன்.
ஆ சரி. போயிட்டா. போய் கொஞ்ச நேரம் படுத்து உறங்குவோம். அவ சீக்கிரம் எந்திக்கணும்னு என்ன எழுப்பி விட்டுட்டா.
லட்சுமி திரிக்கிறதுக்கு ரூபா வச்சிருக்கிறியா? ஆ இருக்குதுங்க, நூறு ரூபாய் இருக்கு, போதும்ல? ஆ போதும் போதும்.
ஏக்கா இது ரேஷன் கடையில வாங்கின பச்சரிசியோ?
ஆமாமா நல்லா இருக்கும் பாத்துக்க முறுக்குக்கு.
ஆ சரி சரி. ஏக்கா நான் ஸ்கூட்டில கூட்டிட்டு போட்டா?
கூட்டி கொண்டு வந்திருக்கிறியா?
ஆமாக்கா, அந்த வேப்ப மரத்துக்கிட்டே விட்டுருக்கேன்.
அப்ப அதுல போவோம் வா. பக்கெட்டை முன்னாடி வச்சுக்கிடலாம்ல.
ஆமா வாங்க போயிட்டு வந்துருவோம்.
ஏக்க ஏன் அடுத்தாலும் வந்தாச்சே? டீ குடிச்சியாமா? ஆ குடிச்சேங்க. பையன் உறங்கிட்டு இருக்கானோ? ஆமா முழிச்சாலும் அவிய பாத்துக்கிட்டேன்னு சொன்னாவ. இன்னைக்கு லீவு தானே அவியலுக்கு. அப்படியே அப்ப பரவாயில்ல.
எட்டி நாங்க மாவு திரிக்க போறோம், போயிட்டு வரோண்ணே.
ஆ சரி சின்ன பொண்ணு. எக்க அடுத்த நம்ம என்ன செய்யலாம்? ஓமப்பொடி செய்திக்கெல்லாம் ரெடி பண்ணுவோமா? ஆ ஆனா எனக்கு ஒண்ணுமே தெரியாதுக்கா எப்படி செய்யணும்னு. ரொம்ப ஈஸி தான் உமா. நல்ல ஒரு கைப்பிடி ஓமத்தை எடுத்து லேசா சட்டியில போட்டு வறுத்து சூடு ஏறின உடனே மிக்சியில சொத்தால தண்ணி ஊத்தி அடிச்சு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிடணும் பாத்துக்க. ஆ மாதிரி எதுக்கு என்னக்கா மாவு யூஸ் பண்ணுவாவ? கடலை மாவுமா. ஒரு கப் கடலை மாவுக்கு கா கப் அரிசி மாவு. இப்ப இங்க ரெண்டு பேர் போயிருக்காவல்ல, அரிசி மாவு திரிச்சிட்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம் பாத்துக்க. கொஞ்சம் நிறைய தான் இருக்கும். கடலை மாவு வேணும்லாக்க, வீட்ல என்கிட்ட ஏற்கனவே இருக்கு உமா, அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிடலாம். இவே வரணும்னு பாத்துட்டு இருந்தோம்னா பிந்திரும் பாத்துக்க. ஆ சரிக்கா, அப்ப செய்வோம். நம்ம உருட்டி எப்படி சுத்தி வச்சுட்டோம்னா கடகடன்னு எண்ணெயில போட்டு எடுத்துடலாம்ல. ஆமா ஆமா, இடியாப்பம் புளிய மாதிரி புளிஞ்சிட வேண்டியதுதான். ஆ சரிக்கா, புரிஞ்சு புரிஞ்சு.